ஹாய் யூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரியிலிருந்து மிக அருகாமையில் செண்பக ராமநல்லூர் இது உங்களுக்கு நாங்குநேரி அந்த ரயில்வே கேட்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வரும் அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் செம்பரா நல்லூர் இருக்குது செண்பக ராமநல்லூர் அந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் மூணு ஏக்கர் ரோடு பஸ் ரோடு இடது பக்கம் போகுது சைடில் மண் ரோடு கட்டாயி வருது அந்த கட்டாயி வரக்கூடிய இடத்துல இருந்தே நமக்கு மண் போட்டு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா செம்மண் ஃப்ரெண்டில் வேலி போட்டிருக்காங்க இந்த வேலியோடையும் முடியுது ஸோ இந்த வேலி லெவல் தான் உங்களுக்கு பஸ் ரோடு அப்படியே பஸ் ரோடு வந்து பாருங்கள் டேர்ன் ஆகுது டேர்ன் ஆகும்போது உள்ளுக்க உள்பக்கமாக வரக்கூடிய இந்த ரோட்டில் தான் நமக்கு வந்து ஒரு சுமாராக ஒரு முந்நூறு முந்நூற்றி அடி ஃப்ரண்டேஜில் வந்து இருக்குங்க மொத்தம் மூணு ஏக்கர் வெயில் இடப்பட்டு இருக்குது ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை பதினாயிரம் ரூபா கேட்காங்க பொதுவாக இப்போ வந்து பெரிய இடங்கள் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்டில் வரும் ஸோ ஏக்கர்ஸ் குறையும் போது விலை வந்து அதிகமாகும் ஆனால் இது உங்களுக்கு மிக விலை குறைவாக மூணு ஏக்கரில் அதுவும் பஸ் ரோடோடி டச் ஆகி பஸ் ரோடு கரெக்டாக அந்த லேண்டுக்கிட்ட வந்து டேன் ஆகுது டேன் ஆகி அப்படியே போகுது இது அந்த இடத்துலேருந்து மண் ரோடு முந்நூறு முன்னூற்றம்பது அடி பக்கத்தில் பார்த்தீங்களா வெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க நமக்கு வேலி இடப்பட்டு நல்ல ஒரு செம்மண் நிலம் ஒரே ஒரு கையெழுத்து தான் பக்கங்களில் வந்து குளங்கள் வந்து இருக்குது நீங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் லொக்கேஷன் பார்க்கல இந்த இடத்துல லொக்கேஷன் வந்து நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு கூகுளில் பார்க்கும்போது சுற்றிலுமாக குளங்கள் இருப்பது தெரியும் ஸோ இதனால் உங்களுக்கு என்னென்னா போரோ அல்ல கிணறோ நீங்கள் வந்து ஸோ இன்றைக்கெல்லாம் போர் தான் எடு அடிக்காங்க நல்ல தண்ணி நீரோட்டம் நல்லபடியாக இருக்கும் ஸோ இந்த மூணு போதும் அது அதிகமாக வேணும் அப்படின்னா நான் பார்க்கிங்கல்ல கட்டிடம் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளடங்காது நமக்கு ப்ராப்ளமே இல்லை ட்ரான்ஸ்ஃபர் தனியாக இருக்குது அது மெயின் ரோடு டச் பண்ணி வரும் அப்படி ஒரு அதில் அடிஷ்னலாக ஒரு ஏழு ஏக்கர் சைடில் ஒரு பில்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் அது கம்ப்ளீட்டாக ரோட்டு மேலே வரும் ஒரு எழுநூறு அடி அது தனி அப்படியா இருக்காது அப்படியா இருக்காது தேவைன்னு நீங்கள் பார்க்குறதுன்னு சொன்னேன் மற்றபடி மூணு ஏக்கர் நமக்கு வந்து இருக்குது தேவையானால் கால் பண்ணுங்கள் Thank you.